உக்காந்த இடத்திலே எதையும் சாதிக்கலாம் செய்யும் தொழிலே தான் ஐயோ வந்துட்டீங்களா என் வேலைக்கு வேட்டு வைக்கிறதுக்காகவே வராங்க தம்பி பெரிய தம்பி நிறுத்துப்பா தொப்பி நிறுத்துறா கண்ணாடி நிறுத்துறா நிறுத்த முடியும் இல்லையா நிறுத்துறா சரி பொம்பளைங்க இருக்கிற இடத்துல வாட்ச் பண்ணி வேலையே பார்க்கூடாது ஏமா ஏமா எப்பா அப்பா நான் ஓடி போயிட்டாரோ அடிச்சடி நான் பள்ளத கடமை என்னையா ஒரு மாதிரியா ஒருத்தருக்கும் போது தெரியலையே வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு நீ சொன்னதை பார்த்தா அவங்க வந்து கரெக்டா பண்ணது மாதிரியாவும் முதலாளி நான் வந்து பெரிய இடத்து பையனு சொன்னது மாதிரியாவும் முதலாளி என்னை அடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க ஓஹோ மாஸ்டர் தான் அடிச்சாரா என்னது அவர் என்ன அடிச்சிருவாரா அவருக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா நான் இன்னைக்கே வேலை விட்டு போன்னு சொன்னாலும் போய் ஆகணும் என்னையா சொல்ற ஆமா நீ நேத்து வந்தவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்பத்தி எட்டுல எனது எம்பத்தி எட்டு உனக்கு நான் காது செல்டா ஐம்பத்தி எட்டுல ஆப்டர் போட்டுக்கிட்டு மூக்கு ஒளியிட்டு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க நீ கேட்டியாரு மாஸ்டர் கேட்டாருப்பா உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களான்னு கேட்டேன் அனாதன்னு சொன்னாரு ஐயோ பா மட்டும் சேர்த்து விட்டேன் இன்னைக்கு பாரு எங்கயோ போயிட்டாரு அப்படியா இரு இப்பயே நான் மாசுகிட்ட போய் இத பத்தி கேட்டு வந்து சொல்லிட்டு மனசு பாத்தியா பார்வதி நான் சேர்த்து விட்டாலாம் எங்கேயோ போயிட்டாங்க நீ மட்டும் என்னை சேர்த்துக்கிட்ட எங்கேயோ எங்கயோ போயிருவே எங்கயும் போகமாட்ட இங்கதான் இருப்ப ஏயா சினிமாலதான் பதினாலு ரீல் ஓட்டுறத பாத்துருக்கேன் நீ இருபது ரீல் ஓட்டுறிய இதெல்லாம் ஆதரவை கிட்டே ஆபது வச்சுட இத பாரு

அம்மா பாவி பயலுக பீசு பீசா கலட்டிட்டாங்களே இங்க இங்க அந்த இடத்துலதான் ஐயோ பாவன்னு ஒத்தனம் கொடுக்க வந்தா? இல்ல விட்ட உடனே சுகமா இருந்தது அதனாலதான் உனக்கு அங்க வாங்குனது பத்தாது இங்க நானும் குடுக்குறேன் வாங்கிக்க பத்து வருஷமா வாசி மணி பாக்குறேன் இந்த பத்து வருஷத்துல உன்னை யாராவது வாட்ச் பண்ணிருக்காங்களா இங்க பாரு வந்து ஒரு வருஷம்தான் ஆச்சு ஸ்வீட்டு பலகாரம் இந்த காய்க்கு சட்டை போடாம ஒரு ஆறு கட்சம் துணிய அப்படி வளைச்சு இப்படி சொல்லிருந்தா எத்தனை பேருக்கு இவ்வளவு நின்று சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் ஆமா ரேவதி ரேவதி உன் காட்டுல மழை கொட்ட கொட்டுன்னு கொட்டுது மாஸ்டர் கொடுத்தாரு மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டு நீ ஒண்ணு வைக்கப்படாதம்மா பசிக்கு பாவம் இல்லை ரேவதி சாப்பிட்டு மிச்சவையி நான் வந்து ஒரு வெட்டு வெடிக்கிறேன் தத்தி தோ தித்தித்தோம் தத்தித்தோம் என்ன பார்வதி இந்த நடராஜன் இல்லாமலையே தாண்டம் ஆடுறிய பரவாயில்லையே உனக்கு கூட கிளம்பி கரத்துறீத உனக்கு டான்ஸ் மாஸ்டரா இருந்து டான்ஸ் சொல்லி கொடுக்கட்டுமா நீ வாத்தியாராம சொல்லு நான் எருமையா பண்ணி விடுறேன் யோ நடராஜா உனக்கு என்ன நட்டு விளண்டு போச்சா இந்த கிண்டல் எல்லாம் இங்க வச்சுக்காத உன் வேலையை பாரு என் வயதும் பாக்கேன் என்ன தெரியுமில்ல தொடப்ப கட்ட அதுலயும் நின்னுகிட்டே கூட்டுறது வேணா உட்காந்து கூட்டு ஏத்தந்தா இதுல அப்படியே வாரி எடுத்து உன் குப்பை தொட்டில போட்டுருவேன் ஜாக்கிரத நீ குப்பை தொட்டில போட்டா நான் கோபுரம் ஆயிடுவேன் பார்வதி வாட்ச்மேன் வேலைனா சாதாரண வேலை நினைச்சுக்கிறாது என்னை கேட்காம யார் வர முடியாது போக முடியாது ஆமா ஆமா சில வீடுங்கள்ல நாய கூட தான் காவலுக்கு வச்சிருக்காங்க அதுக்காக அதுக்கு மாலை ஓட்டு மரியாதையா பண்ண முடியும் இந்த பாரு நாய் நாய் தான் இப்பதான் நீ வகையா மாட்டிக்கிட்ட சில பெரிய வீட்டுங்கள்ல அல்ஜேசனு குமாரேனு இதெல்லாம் மடியில வச்சு கொஞ்சம் வாங்களே அது உனக்கு தெரியுமா ஆமாமா என்னடா அல்கேசியன் குமாரிய நானாலோ அதுக்கு சொறி முடிச்சிட்டா கல்ல எடுத்து அடிபாங்க நடராஜா இன்னைக்கு முழிச்சு முகமே சரியில்லை உன் பாடு ததிங்கன தான் நடராஜா இந்த பொண்ணோட என்னடா தகராறு சார் இந்த பொண்ணு வேலை செய்ய செஞ்சேனா செய்ய மாட்டது சார் இந்த ஆளை ஒரு மாதிரியா பாத்துட்டே இருக்கா சார் அப்படியே அப்ப ஒரு நல்ல நாளா பார்த்து நடத்திட வேண்டியது நான் நாயிடு சார் நீ போயிடு சார் அப்ப என்ன இருக்க சொல்றியா உடம்பக்கட்ட பிஞ்சு ஐயோ